ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி காலபுருஷ சக்கரத்தின் 5ஆம் இடம், ஆத்மகாரன் சூரியனின் ஆட்சி வீடு. சிம்ம ராசிக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் கிரகநிலைகள் எடுத்துக்கிட்டோம்னா உங்கள் ராசியில் சுக்கிரன் புதன் இருக்கிறாங்க. 2 இயற்கை சுபகிரகங்கள் இருக்குது. ராசிக்கு ரொம்ப நல்லது. உங்கள் ராசிக்கு 2 11 குடைவன் இருக்கிறாரு. அதுபோக ராசிக்கு வந்து 3 10 கூடிய சுக்கிரன் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். 2 3 10 11 இப்படி எடுத்துக்கலாம். தன, குடும்பம், வாக்கு, தைரிய வீரிய காரியம், சுகஸ்தானம், தொழில் ஸ்தானம், இப்படிப்பட்ட கிரகங்கள் வந்து உங்கள் ராசியில் இருக்கிறது நல்ல விசேஷம்தான். சுக்கிரன் புதன் ராசியை சங்கமிக்கிறது நல்ல விசேஷம்தான். 2 சுப கிரகங்கள் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்க சனியை பார்க்கறதுனால கண்டக சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 29ஆம் தேதி வந்துட்டார். 29/7 வந்துட்டார். வந்து 2 நாள் ஆச்சு. இன்றைக்கி தேதி 1/8/2024, ஆடி 16. ஸோ சுக்கிரன் வந்து உங்கள் ராசியில் வந்து 26/8/2024 வரைக்கும் இருக்கிறாரு. ஆகஸ்ட் 26 வரைக்கும் இருக்கிறது மிகச்சிறப்பு தான். இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிநாதனும் வருவார், உங்கள் ராசிக்கு வந்துடுவார். உங்கள் ராசிக்கு ஆவணி 1ஆம் தேதி வருவார். அதாவது 16/8/2024 உங்கள் ராசிக்கு வர்றது கூடுதல் சிறப்பு தான். ராசிநாதன் ராசிக்கு வர்றதுனால ராசி வலிமை ஆகுது. ஓகே நேயர்களே, ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. சுபசாரம் தான் எடுத்திருக்கிறாரு. குரு பார்வையில் இருக்கிறதுனால நல்ல அமைப்பு தான். 2ஆம் இடத்துல கேலயோகம் இருக்கிறது. குடும்பத்தில் நல்ல ஒரு கலகலப்பு இருக்கும். எதிர்பாராத நல்ல காரியங்கள் நடக்கும். உங்கள் பேச்சுவார்த்தை நிதானம் எல்லாமே நல்லா இருக்கும். சரியா? 2ஆம் இடம் வலுப்பெறுது. அதுபோல் 2 கூடிய புதனும் ராசியில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்கர நல்லா அடைஞ்சிருக்கிறாரு. ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. இதுதான் பெரிய பின்னடைவு. 8ஆம் இடம் சரியில்லை. சிம்ம ராசிக்கு வந்து 8ஆம் இடம் வந்து சரியில்லை. ராகு வந்து சனி பகவான் சாரம் வாங்கியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட அவர் அடுத்த வருடம் மார்ச் 10ஆம் தேதி வரைக்கும் அந்த நிலையில தான் இருப்பார். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, நான் சொல்கிற காலம் வரைக்கும், அதாவது 2025 மார்ச் வரைக்கும் 8ஆம் இடம் சரியில்லை. ராகுக்கு வந்து சுப தொடர்பு இப்போதைக்கு இல்லை. சுப தொடர்பு ஏற்படும் போது கொஞ்சம் நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. 8ஆம் இடம் வந்து ஆயுள் ஸ்தானம், ஒரு அசுபஸ்தானம் தான். வம்பு வழக்கு பிரச்சனைகள் உள்ளதுதான். இருந்த போதிலும் நல்ல பலன்களையும் கொடுக்கும். சில நேரம் திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கும். அதுக்கு வந்து குரு நல்ல நிலைமையில இருக்கணும். குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து இப்போ 10ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல குரு வந்து இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு விசேஷம் கிடையாது. ஏன்னா 10ஆம் இடம் வந்து குருவுக்கு வந்து உகந்த வீடு அல்ல. தொழிலில் சில பின்னடைவை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்த போதிலும் இப்போதைக்கு 10ஆம் இடம் நல்லா இருக்குது. குருமங்கள யோகத்தில் இருக்குது. உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி செவ்வாய் போய் சேர்ந்து ஓரளவு குருவோட சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறாரு. அதனால் 21/8/2024 வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகுவால் இந்த அளவுக்கு பிரச்சனை இருக்காது. அதுக்கடுத்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக செவ்வாய் வந்து ராகு கேந்திரமாக போயிடுவார் 21/8/2024 பின்னாடி. நான் இதெல்லாம் வந்து உங்களுக்கு புள்ளி விவரமாக சொல்கிறேன். நான் ஸ்பெசிஃபிக்காக புள்ளி விவரமாக டேட் வைஸ் சொல்கிறது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எதிர்பாராத பண வரவு, வம்பு தும்பு இல்லாமல் இருப்பீங்க, பிரச்சனை இல்லாமல் இருப்பீங்க. அதுக்கு அங்கிட்டு சில பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். சரியா? உத்தியோகத்தில் வேலை பார்க்குற இடத்துல சில பிரச்சனைகள், சில டார்ச்சர்கள், பணி சுமை, மனசுமை, மனச்சோர்வு இருக்கும். அதுபோல் கணவன் மனைவி உறவுகளும் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராகு வந்து சனியோட சாரம் எடுத்திருக்கிறாரு, அது நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஸோ எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கவனமாக இருக்கணும். இதுக்கு தான் நீங்கள் வந்து நான் வழிபாடு சொல்லியிருக்கிறேன். நான் சனிக்கிழமை தோறும் ராகு வேலையில் நீங்கள் துர்க்கை அம்மனையோ காளி அம்மனையோ கருமாரி அம்மனையோ கும்பிடணும். 3 தெய்வத்தை எதுக்கு சொல்கிறேன்னா, 3 தெய்வமே வந்து ராகுக்கு 3 தெய்வத்துக்குமே ராகு கட்டுப்படுவார். சனிக்கிழமை ராகு வேலை நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இப்பயும் சொல்கிறேன். 9 to 10:30 சனிக்கிழமை ராகு வேலையில் நீங்கள் நான் சொன்ன இந்த 3 தெய்வத்தில் ஏதோ ஒரு தெய்வத்தை கும்பிடலாம். அதுபோக வெள்ளிக்கிழமை ராகு வேலையிலும் கும்பிடலாம். வெள்ளிக்கிழமை ராகு வேலை 10:30 to 12. ஞாயிற்றுக்கிழமை ராகு வேலையிலும் கும்பிடலாம், ஈவினிங் 4 to 6. அதுபோக இதெல்லாம் முடியாதவங்க மாதத்தில் ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு அம்மன் வழிபாடு பண்ணலாம். துர்க்கை அம்மனையோ காளி அம்மனையோ தேவி கருமாரி அம்மனையோ வழிபடுறது ராகுவின் தாக்கு வெகுவாக குறையும். சிம்ம ராசி நேயர்களுக்கு இது ஒன்று செய்யணும் இப்போதைக்கு. சரியா? நீங்கள் எது செய்கிறீங்களோ செய்யலையோ இதை மட்டும் கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கு ஜாதக ரீதியாக தசாபத்தி ஒரு நடக்கலாம், லக்கண ரீதியாக அதுக்கு சில வழிபாடு பரிகாரம் செய்யலாம். அது ஒரு பக்கம் செஞ்சாலுமே இதை வந்து கோச்சாரத்தில் செய்யுங்க. ஏன்னா கோச்சாரத்துலேயும் பலன்கள் இருக்குது, ராசிக்கும் வந்து பலன்கள் இருக்குது. அதில் ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு இந்த நிலைமையில இருக்கிறதுனால அந்த அம்மன் வழிபாடுங்கிறது ஒரு நல்ல ஒரு மேன்மையை தரும், ஒரு சிறப்பை தரும், ஒரு யோகத்தை தரும். இப்படி தான் கிரக நிலை அமைப்பு இருக்குது. சந்திரன் உங்கள் ராசிக்கு 12 கூடியவன் இன்றைக்கி வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு, மிதுனத்தில் இருக்கிறாரு, மிதுன சந்திரனாக இருக்கிறாரு. ஓகே, அடுத்து அமாவாசை வரப்போகுது. அடுத்தடுத்து அமாவாசை ஆடி 18ஆம் பெருக்கு வருது. ஆடி 18ஆம் பெருக்கு வந்து 3ஆம் தேதி நடக்குது. சரியா? 3ஆம் தேதி சனிக்கிழமை, ஆமாம் சனிக்கிழமை ஆடி 18ஆம் பெருக்கு. 4ஆம் தேதி ஆடி அமாவாசை. 18ஆம் பெருக்கு அன்றைக்கி பெருமாள் கோயிலுக்கு போங்க, சில நல்ல காரியத்தை பண்ணுங்க. பெண்களுக்குன்னு சில விசேஷ தினங்கள் தான் அது. அதுபோல் அமாவாசை தகப்பனை இழந்தவர்கள் திதி கொடுக்கலாம். அந்த வழக்கம் இருந்துச்சுன்னா கொடுங்க. வீட்டில் சுத்தபத்தமாக இருங்க, வீடை சுத்தம் பண்ணிக்கோங்க. சிவன் ஆலயத்துக்கு போங்க, சிவசக்தியை கும்பிடுங்க. ஏன்னா அமாவாசைங்கிறது வந்து சந்திரனும் சூரியனும் சேருதான், சிவசக்தியாக காட்சி அளிக்கிறது தான். சிவங்கிறது வந்து சூரியன், சந்திரங்கிறது சக்தி. ஸோ அமாவாசைங்கிறது சிவசக்தி வழிபாடு தான். சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை கும்பிட்டு ஒரு விளக்கு போட்டுவாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா உங்கள் ராசிநாதனும் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. ராசிக்கு ஓரளவு விரயம்தான். ஏன்னா 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடாது. அதனால் அன்றைக்கி அந்த வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு விரயம் குறையும், அலைச்சல் குறையும், பிரயாணம் நல்லபடியாக இருக்கும், நல்லா நிம்மதியாக தூங்கி எந்திரிப்பீங்க. ஓகே, இது வந்து இப்போதைக்கு கிரக நிலைகளை சொல்லியிருக்கேன் நான். உங்கள் ராசியை சுற்றி உள்ள கிரக நிலைகளை சொல்லியிருக்கிறேன். அதுக்கு உண்டான சில பலன்களையும் வழிபாடு சொல்லியிருக்கிறேன். சரி சார், இப்போ ஆகஸ்ட் மாதம் எப்படி சார் இருக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 3 நட்சத்திரம். நான் நட்சத்திரத்துக்கு தனித்தனியாக கீழே சொல்கிறேன். இப்போ பொது பலன்களை சொல்கிறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க.
உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் ஆகஸ்ட் மாதம் வந்து நல்லா இருக்குங்க. எல்லா விஷயத்துலையும் வெற்றி இருக்கும். ஜெயம் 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 தான். வெற்றி வெற்றி மாமுகம் தெரியும். சரியா? நல்லா இருப்பீங்க. உங்களை யாரும் எதிர்க்க முடியாது. எதிர்ப்பவர்களை வெற்றி பெறுவீங்க. பண வரவு அதிகமாக இருக்கும். எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக நடக்கும். மனதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ராசியில் 2 சுபகரங்கள் இருக்கிறது நல்ல விசேஷம் தான். கணவன் மனைவி நல்லா இருக்கும். கூட்டு தொழில் பங்கு சந்தை சிறப்பாக இருக்கும். சொந்த பந்தத்தால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எந்த பிரச்சனையும் சமாளித்து வெளியே வந்துடுவீங்க. அதில் முன்னேறி போவீங்க. தெளிவான முடிவு இருக்கும். உங்கள் முடிவு வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். இழுபறியான காரியங்களை கூட சாதகமாக முடிச்சிருவீங்க. அதே மாதிரி வந்து பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். கையில் காசு பணம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சிம்ம ராசிக்கு மற்றவங்களால் முடியாத காரியத்தை கூட நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க. அது ஒரு அந்த இப்படி ஒரு அமைப்பு இருக்கும். அது வந்து மற்றவங்க மத்தியில் ஒரு பாராட்டை பெறும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய ஆர்டர் கிடைக்கும். அந்த கம்பெனி நடத்துகிறவங்க, பிஸ்னஸ் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் புதிய கிளைண்ட் அறிமுகமாவாங்க. அவங்களால ஒரு ஆர்டர் கிடைக்கும். முக்கிய நபர்களின் ஆதரவும் இருக்கும். விஐபியுடைய சப்போர்ட் கிடைக்கும். அதனால் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் சில நல்ல காரியங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பணம் சம்பாதிப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறதுங்க. மேல் அதிகாரிகள் உங்களை நல்லபடியாக வச்சுக்கிறவாங்க. நீங்களும் அவங்களுக்கு அவங்க சொல்படி கேட்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. உங்கள் திறமைக்கு ஒரு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு டென்ஷன் இருக்காது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி ஏற்கனவே சொன்னேன் நான், மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க. சரியா? குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றி சில காரியங்கள் செய்வீங்க. குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றி சில தேவைகள், சில சிந்தனைகள் வரும். நண்பர்களால் உதவி இருக்கும். பெண்கள் எந்த தடையும் தாண்டி காரியாற்றும் அனுகூலம் பெறுவீர்கள். அது பெண்களுக்கு வந்து தடை இருக்காது. அப்படியே தடைகள் இருந்தாலுமே தடைகளை தகர்த்தெறிஞ்சு காரியத்தில் சக்ஸஸ் ஆவீங்க. மனதில் அதனால் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். கலைத்துறை, சின்னத்திரை, திரைப்படத்துறை, இயல் இசை, நாடகம், கலை, ஓவியம், ஆடல் பாடல், இன்னிசை சம்மந்தப்பட்டவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை இருக்கும். அதாவது எப்படி எதிர்காலத்தில் என்ன செய்யலாம், இப்படி இருக்கோமே அப்படின்னு எதிர்காலத்தை பற்றி சிந்தனை இருக்கும். அது சம்மந்தப்பட்ட காரியங்களை நல்லபடியாக கொண்டு போவீங்க. அதனால் வந்து உங்களுக்கு வருங்காலம் வசந்தமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எடுத்துக்கொண்ட வேலையில் பிரச்சனைகள்லாம் தீரும். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தை ஆராய்ஞ்சு பார்த்து செய்யுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க எடுத்தேன் கவிழ்த்தேன்னு இருக்காதீங்க. எந்த ஒரு வேலையும் யோசனை பண்ணி செய்கிறது உங்களுக்கு நல்லது இதே தரும். அரசியல்வாதிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? கட்சியிலையோ சரி, கட்சிக்காரங்கிட்ட பேசும்போதும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் ஓட்டும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீண் செலவு ஏற்படும். அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு எவ்வளோ தான் நல்லது செஞ்சாலுமே அது எடுபடாமல் போகலாம். சரியா? அதனால் பாத்திரம் எறிஞ்சு பிச்சை போடுன்னு சொன்ன மாதிரி எந்த ஒரு காரியத்தையுமே யோசனை பண்ணி செய்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். மாணவர்கள் பொதுவாக சிம்மராசியில் உள்ள மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. கல்வியில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்ப்புகளை ஈஸியாக சமாளிப்பீங்க. சரியா? அதனால் மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். போட்டி பந்தயம் நல்லாயிருக்கும். ஸ்கூலில் எதனாச்சும் ஸ்போர்ட்ஸில் ஏதோ ஈவெண்ட்ஸில் கலந்துக்கிட்டிங்கன்னா அதில் வெற்றி பெறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து மக நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஷார்ட் ஃபார்ம்லேயே சொல்கிறேன் நான். மக நட்சத்திரத்துக்கு வந்து வியாபாரம் கொஞ்சம் லாபம், வியாபாரத்தில் இருக்கிற லாபம் கொஞ்சம் தாமதப்படும். அதாவது வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களுக்கு வர வேண்டிய லாபம் நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் அந்த ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் தாமதப்பட்டு தான் வரும். ப்ராஃபிட் வந்து உடனே கிடைக்காது. சரியா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் ஓரளவு ஃபினான்ஸ் கண்டிஷன் வந்து கையை பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரியா? அதனால் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விருப்பமில்லாத இடமாற்றம் வரும். அதை கொஞ்சம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் சில வீண் வாக்குவாதங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி கிட்டே கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. பிள்ளைகள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் சொன்னீங்க பொது பலன்கள் சொல்லும்போது கரெக்டாக சொன்னீங்களே சார், கணவன் மனைவி ஒருவர் நல்லா இருக்குமே, இப்போ வந்து இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு நட்சத்திரம் மாறுபடும். சரியா? நட்சத்திரத்துக்கு பலன் சொல்லும்போது கொஞ்சம் கான்ட்ரவர்சன் இருக்கும். ஆனால் பொதுவாக பார்க்கும்போது ஒரு பொது பலன்கள் இருக்கும். எல்லாமே ஒரு வரைமுறைக்கு உட்பட்டு தான் பலன்கள் நடக்கும். பூர நட்சத்திரத்தில் கொஞ்சம் கணவன் மனைவி வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பிள்ளைகள் விஷயத்துலையும் பிள்ளைகளோட தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக பழகுங்க. உத்திர 1ஆம் பாதம் கொஞ்சம் காரியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு காரியத்தையுமே முடிகிற வரைக்கும் அந்த காரியத்தில் கண்ணாக இருங்க. இல்லைன்னா காரிய சிதறல் வந்துடும். காரியத்தில் சில பிரச்சனைகள் வரும். வீண் அலைச்சல் இருக்காது, காரிய வெற்றி இருக்கும். மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க. சரியா நேயர்களே? இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த இந்த ஆகஸ்ட் மாதம் ப்ரிடிக்ஷனாக கொடுக்கப்படுகிறது. உங்கள் ராசியை சுற்றி இந்த அமைப்புகள்லாம் நடக்குது. சுக்கிரன் ராசியில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். சுக்கிரன் வந்து தைரிய வீரிய ஸ்தானாதிபதி, அதுபோக வந்து கர்மஸ்தானாதிபதி. ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் தேஜாச்சா இருப்பீங்க. பொதுவாக சொல்கிறேன் இதனால் சிம்ம ராசியில் ஆள் கொஞ்சம் முகம் நல்லா இருக்கும், வசீகரம் இருக்கும், தேகம் நல்லா இருக்கும், நல்லா ஒரு தயால குணத்தோடு இருப்பீங்க, நல்லா ட்ரெஸ் கோட் போடுவீங்க, அலங்காரம் பண்ணிக்கிறவங்க, பணபலம் இருக்கும், பகட்டாக இருப்பீங்க. சிம்மராசினியர்கள் 23/8/2024 வரைக்கும் சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்கிறார். அதுக்கடுத்து ரெண்டாம் இடத்துக்கு போனாலும் பிரச்சனை இல்லை, நல்ல அமைப்பு தான். நீசபங்கம் அடைவார். ரெண்டாம் இடத்து சுக்கிரன் போகிறது நல்லா தான். அதனால் கொஞ்சம் ஆள் நல்லா இருப்பீங்க. சரியா? கையில் காசு பணம் இருக்கும், கொஞ்சம் தன்னை வசதிப்படுத்திக்கிறவங்க, பேச்சுவார்த்தை நல்லா இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் நுணுக்கமாக இருப்பீங்க, நுட்பமாக இருப்பீங்க. நண்பரால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பெண்களோட ஒரு சிநேகிதம் இருக்கும். பெண்களுக்கு வேண்டியவனாக இருப்பீங்க. பெண்கள் உங்களை சுற்றி ஒரு பெண்கள் கூட்டம் இருக்க தான் செய்யும். குடும்ப சுகம் நல்லா இருக்கும். எல்லாரும் வந்து நல்லா பார்ப்பீங்க. மனைவியோட நல்லா நீடித்து இணக்கம் இருக்கும். பூர நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலுமே பொதுவாக நல்லா இருக்கும். பிரச்சனை வராத குடும்பம் எதுவுமே கிடையாது. பிரச்சனை சில நேரம் வரத்தான் செய்யும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சரி பண்ணிட்டு போகணும். ஆனால் பொதுவாக உறவு முறை வந்து நல்லா தான் இருக்கும். சரியா? சந்தோஷமாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குளிர்ந்த சரீரமாக இருக்கும். உடம்பு வந்து கொஞ்சம் சீதோசனமாக தான் இருக்கும். குளிர்ச்சியான சாப்பாடே சாப்பிடுங்க. அது வந்து இந்த கிளைமேட்டுக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது, உங்கள் உடம்புக்கும் நல்லது. வசீகரமாக இருப்பீங்க. கொஞ்சம் 30 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு நல்ல மனதில் ஒரு மத்தாப்பு இருக்கும். மனதுக்குள்ளே ஒரு இன்னிசை கீதம் வந்து ரிங்காரமிட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா வயதுக்கு ஏற்ற மாதிரி தான் சில அனுபவங்கள் இருக்கும். ஒரு 50 வயசில் இருக்கிறவங்களுக்கு வந்து என்னதான் சந்தோஷம் இருந்தாலுமே மனச்சோர்வு இருக்கும், கமிட்மெண்ட் இருக்கும், சில கவலைகள் இருக்கும். அதே ஒரு 20 வயசு பையனுக்கோ பெண்ணுக்கோ வந்து சங்கடம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பொறுப்பு இருக்காது. அந்த வாலிபத்தை நல்லபடியாக கழிப்பாங்க. சரியா? அது மாதிரி தான் இப்போ வந்து நல்லா இருக்கும். ஏன்னா ராசியில் வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால ஒரு சொகுசு வாழ்க்கை கொடுப்பாரு. மனசில் வந்து ஒரு நல்ல ஒரு இன்பத்தை கொடுப்பாரு. எதுலேயுமே வந்து ஃபோர்ஸாக இருப்பீங்க. இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொன்ன மாதிரி நல்லா இருப்பீங்க. ஒரு வசந்த காலமாக இதை உணர்வீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. காதல் இனிக்கும், தித்திக்கும், சுவைக்கும். அதே மாதிரி தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்கலாம் ஓரளவு ரெக்கவர் ஆகி நல்ல நிலைமை எலும்பு நிலைக்கு இருப்பீங்க. ஜெகஜ நிலையில் இருப்பீங்க. முன்கோபம் என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. நல்லா இருப்பீங்க. கோபம் வராது. கோபம் இல்லாத இடம், கோபம் எந்த இடத்துல இல்லாமல் இருக்கோ அந்த இடத்துல குணம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ கோபப்படாமல் இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைதியான மனநிலையை கொடுக்கும். இதெல்லாம் வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். ஓகே நேயர்களே, இந்த ஆடி 18ஆம் பேருக்கு ஆடி அமாவாசை அன்றைக்கி 2 வழிபாடையும் பண்ணிடுங்க. 18ஆம் தேதி, ஆடி 18ஆம் தேதி பெருமாள் கோயிலுக்கு போங்க. ஆடி அமாவாசை மறுநாள் நடக்குது, வர சனி ஞாயிறு தான். சரியா? அன்றைக்கி சிவன் பெருமாள் வழிபடுங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது தான். ஞாயிற்றுக்கிழமை அபிஷேகத்தில் கலந்துக்கிறது நல்லது தான். இன்றைக்கி கூட பிரதோஷம் தான். ஆனால் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு லேட்டாக தான் வரும். பிரதோஷ காலம் முடிஞ்சு தான் வரும். சிவநாமத்தை சொல்லுங்கள், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு வந்து வியாழன் வெள்ளி வந்து நல்ல நாட்களாக பார்க்கப்படுகிறது. வியாழன் வெள்ளி வந்து ஒரு நல்ல நாட்களாக பார்க்கப்படுகிறது. சந்திராஷ்டமம் வந்து கடைசியில் தான் வருது. 22, 23ஆம் தேதி வருது. சரியா? அன்றைக்கி வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதிர்ஷ்ட தினங்கள் எடுத்துட்டோம்னா ஆகஸ்ட் மாதம் ஒரு ஆவரேஜாக பார்த்தோம்னா ஆகஸ்ட் 15, 16, 17 இந்த 3 நாட்கள் வந்து ஒரு அதிர்ஷ்ட தினமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு இன்னும் நாள் இருக்குது. இருந்தாலும் நான் முன்னோட்டமாக சொல்கிறேன். அப்பப்போ கிரக பயிற்சிகள் போடுறேன் நான். மற்ற கிரகங்களுடைய பயிற்சிகளும் போடுறேன். அப்புறம் வந்து மற்ற தகவல்கள்னு சொல்கிறேன். தசாபுத்தி போடணும். அதுக்கு நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன், கண்டென்ட் எடுத்து வச்சுருக்கிறேன், பேசணும். சிம்ம ராசிக்கு வந்து தசாபுத்தி வந்து இந்த ராகு திசை, குரு திசை, சனி திசை போடலாம். ஏன்னா இப்போ பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர திசை ஒரு 10 வருஷம் நடந்தாலுமே அடுத்து சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை போட்டால் கரெக்டாக இருக்கும். ஒரு மத்தியம வயதில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 45 வயசு 50 வயசு தாண்டவங்களுக்கு அந்த ராகு திசை கரெக்டாக மேட்ச் ஆகும். அது மாதிரி மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அந்த செவ்வாய் திசை கரெக்டாக இருக்கும். சரியா? செவ்வாய் திசை வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை இந்த 3 திசையும் அடுத்தடுத்து உங்களுக்கு பலனாக போடுறேன். கிரக நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி அடுத்தடுத்து ப்ரிடிக்ஷனும் கொடுக்குறேன். தொடர்ந்து பாருங்கள். இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. சரியா? ஆகஸ்ட் மாதம் ஒரு ஆனந்த வாழ்க்கை உங்களுக்கு இருக்குது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சனி பகவானுடைய தாக்கம் வெகுவாக குறையுது. கண்டகச்சனியுடைய தாக்கம் வெகுவாக குறையுது. அதில் வந்து தப்பிச்சிட்டீங்க. சரியா? ஒரு என்ன சொல்கிறது, சனி பகவான் கெடுபடியிலிருந்து இப்போதைக்கு கொஞ்சம் தப்பிச்சு ரிலாக்ஸாக இருக்கிறீங்க. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். கிரக பயிற்சிகளும் இருக்குது. வாழ்த்துக்கள். இல்லாமல் இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு மகம் பூரம் உத்திர 1ஆம் பாத நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களின் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.